எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டையை சமர்ப்பிப்பதற்கான தெரிவு முன்னதாக வழங்கப்பட்டிருந்த போதிலும் கடந்த காலங்களில் பதிவான சில சம்பவங்களை கருத்தில் கொண்டு இம்முறை அது தவிர்க்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அலுவலக அடையாள அட்டையை ஆள் அடையாள ஆவணமாக சமர்ப்பிக்கின்ற தபால் மூல வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டை அடையாளமிட வாய்ப்பளிக்க கூடாதென தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகர்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடையாள அட்டையை வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் கடவுச்சீட்டு, தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டைக்கு பதிலாக ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட உறுதிப்படுத்தல் கடிதம் ஆகிய ஆவணங்களில் ஏதேனும் ஒன்று தபால் மூல வாக்களிப்பின் போது ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 24, 25, 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புகள் இடம்பெறவுள்ளன. இதேவேளை ஸ்ரீ தலதா வழிபாடு நிகழ்வு காரணமாக பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளுக்காக விசேட தபால் வாக்கு நிலையம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார்.
තැපැල් ඡන්දය ලකුණු කිරීම අපි නියම කරලා කලින් තිබුණේ 22, 23, 24 කියන දිනවල සහ ඒ දිනවල නොහැකි යන අයට 28 සහ 29 දින. නමුත් අපි ඒ දින මේ වන විට වෙනස් කරලා තියෙනවා. තැපැල් ඡන්ද විමසීම මේ වන විට සිදු වෙන්නේ මේ මාසේ 24, 25, 28, 29 කියන දින හතරේ. මේ දින හතරේ සියලුම තැපැල් ඡන්ද දායකයන්ට තමන්ගේ කාර්යාලයේදී නැත්නම් තමන්ගේ ආයතනයේදී තැපැල් ඡන්දේ පාවිච්චි කිරීමේ පහසුකම් සපයා තිබෙනවා. එම රාජකාරි සඳහා යෙදී සිටින ත්‍රිවිධ හමුදා නිලධාරීන් සඳහා ඒ අය මේ වන විට අනියුක්තව සිටින ඒ හමුදා කඳවුරු වල අණ දෙන නිලධාරීන් විසින් නම් කරනු ලබන සහතික කිරීමේ නිලධාරියෙක් ඉදිරියේදී මෙම දින හතර තුළ තැපැල් ඡන්දය පාවිච්චි කිරීමට හැකියාව ලැබෙනවා.
தலதா வழிபாட்டிற்கு தற்போது சுமார் 10,000 போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தபால் மூல வாக்களிக்க வசதி செய்யப்படவுள்ளது. கண்டி உயர்நிலை பெண்கள் பாடசாலையில் ஏப்ரல் 24, 25, 28 மற்றும் 29 ஆகிய தினங்களில் தலதா வழிபாட்டில் கடமையில் ஈடுபட்டுள்ள தபால் மூல வாக்குள்ள போலீஸ் அதிகாரிகளின் வாக்குப்பதிவு நடைபெறும். இதற்காக விசேட திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தரும் அதிகாரிகளுக்கு அவர்களின் வாக்கை பதிவு செய்ய வாய்ப்பு வழங்கப்படும். இது தொடர்பான வழிகாட்டல்கள் போலீஸ் மா அதிபருக்கும் கண்டி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட தொடர்புடைய அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார். இதேவேளை இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தபால் மூலம் வாக்களிக்க 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.